ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சாரி, இரவு வணக்கம். நைட்டு வந்து என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா, வீட்டில் தோசை வித் வேர்க்கடலை சட்னி. அந்த சட்னி அரைக்கிறதுக்காக தான் வேர்க்கடலை வந்து வறுக்கலான்னு கடாயில் போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கோங்க. பொன் வறுவலாக இல்லை, கொஞ்சம் நல்லாவே வறுத்து எடுத்துக்கோங்க. தீஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. அப்புறம் சட்னி வந்து கொஞ்சம் மாதிரி கசக்க ஆரம்பிச்சிடும், கலர் மாறிடும். அதனால் நல்லா கொஞ்சம் பொன் வறுவலாக இருக்கும்போது வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் வறுக்கணும். நான் லோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் வறுக்கிறேன். வேர்க்கடலை சட்னினா எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கு வந்து தக்காளி சட்னி தான் பிடிக்கும். அதனால் இன்றைக்கி வந்து வீட்டுக்காருக்கு பிடிச்ச வேர்க்கடலை சட்னி வைக்கலான்னு வைக்கிறேன். அவர் மதியமே என்கிட்ட சொல்லிட்டு போனார், இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி தான் வைக்கணும்னு. அதான் வேர்க்கடலை சட்னி ப்ரிப்பேர் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், கொஞ்சம் வந்து தோல் வந்து கலர் மாறி இருக்குது. இன்னும் நல்லா வறுத் வறுக்கணும். இன்னும் கலர் நல்லா கொஞ்சம் மாறணும். உங்களுக்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் வேர்க்கடலை சட்னி பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த நேரம் வந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ தோல் எடுத்து வச்சுக்கணும். தோல் எடுத்து ஜாரில் போட்டு ஜாரில் வந்து வேர்க்கடலை போட்டுக்க வேண்டியதான்.
தோல் எடுத்து மிக்ஸி வச்சாச்சு.
அப்புறம் கொஞ்சம் ஒரு வெங்காயம், சின்னதாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கணும். பாருங்கள், பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. ஏன்னு வச்சுக்கோனிங்கன்னா டேஸ்ட்டு கொடுக்கும். அப்போ தான். இஞ்சி பூண்டு இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் புளி புளி கொஞ்சம் வச்சு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு, காஞ்ச மிளகா.